Marthandam அருகே மனைவி இறந்த அதிர்ச்சியில் கணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கண்ணக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் கருணாகரன், வயது எழுபத்தெட்டு. இவர் ஓய்வு பெற்ற நகராட்சி வருவாய் ஆய்வாளர் ஆவார். இவருடைய மனைவி ஓமனா, வயது எழுபத்தி நான்கு. இவர்களுக்கு குழந்தை இல்லை. நேற்று முன்தினம் மாலையில் உடல் நலக்குறைவால் ஓமனா திடீரென உயிரிழந்துள்ளார். மனைவி இறந்த செய்தியை கேட்ட கருணாகரன் துக்கம் தாங்க முடியாமல் ஏங்கியுள்ளார். இந்நிலையில் அவருக்கு திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனே அவரை உறவினர்கள் சிகிச்சைக்காக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி சிறிது நேரத்தில் கருணாகரன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து இருவரது உடல்களுக்கும் நேற்று இறுதி சடங்கிற்கு பின் ஒரே நேரத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் சாவிலும் இணைபிரியாத தம்பதிகள் குறித்து அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.